Hi friends, welcome to Tamili Home channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பன்னிமடைங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 2 சென்ட் வடக்கு பார்த்த லேண்டில் 1605 ஸ்கொயர் ஃபீட் வடக்கு வாசல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. ரெண்டு வீடு ஒரே மாதிரி கட்டியிருக்காங்க. டியூப்ளெக்ஸ் மாடலில் பிளான் பண்ணி 3 BHK வீடு பிளான் பண்ணியிருக்காங்க. ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் 10 அடி பெரிய கேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. சின்ன கேட்டு 3 அடியில் ஒரு கேட் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் ரொம்ப கிராண்டாக பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. வீட்டில் ஃப்ரண்ட் எலிவேஷனில் பெயிண்டிங் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் ஒர்க்கில் லைட்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக எந்தெந்த இடத்துல லைட் வேணுமோ அந்தந்த இடத்துல லைட் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குங்க. பால்கனி வியூ ஏரியா சூப்பராக கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். கேட் ஒர்க்கும் நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா 15க்கு 17ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய போர்ட்டிகோவாக கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸும் பார்க்கிங் டைல்ஸ் ஒர்க்கும் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. வாட்டர் சம்ப் 5500 லிட்டரில் ரெண்டெண்ணா கொடுத்துருக்காங்க. ஒன்று நல்ல தண்ணிக்கு ஒன்றும் உப்பு தண்ணிக்கு ஒன்றும் கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் அண்ட் அளவு தேக்கில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ஸ்டெப்புக்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. டோர் ஒர்க் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. பாலிஷிங் ஒர்க்கும் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க் எல்லாம் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. டிவி கபோர்டு ஒர்க் ரொம்ப கிராண்டாக பண்ணியிருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே நல்லா கிராண்டான டைல்ஸாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கு போகிற ஏரியாவில் ஒரு கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப கிராண்டாக இருக்குங்க. நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. வுட் ஒர்க் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 10ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே டைல்ஸ் ரொம்ப நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க டைல்ஸ் செலெக்ஷனும். கிச்சனுக்குள்ளே கபோர்டு ஒர்க் எல்லாமே ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. மாடுலர் கிச்சன் டைப்பில் தான் கிச்சன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருக்குங்க ஒர்க் எல்லாமே. டேபிள் டாப் நல்லா பெரிய டேபிள் டாப்பாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க் எல்லாமே நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருக்குங்க.
கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் டோர் டிசைன் பாருங்கள், சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது first bedroom. First bedroom size பார்த்தீங்கன்னா 8க்கு 10ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. விண்டோஸ் எல்லாமே உட்ல தான் கொடுத்துருக்காங்க. வீட்டில் 80% ஒர்க் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 8ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒர்க் பெண்டிங்னு பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் ஃபிட்டிங் மாட்டுறது, பாத்ரூம் டோர் மாட்டுறது, பெயிண்டிங் ஒர்க் மட்டும்தான் பேலன்ஸ் வச்சுருக்காங்க. மற்றபடி எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. எல்லா ஒர்க்குமே நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. டிவி கபோர்டு ஒர்க் பாருங்கள், உட்டில் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப கிராண்டாக தெரிகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. வுட் ஒர்க் எல்லாமே ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப் கிரில்லுக்கு எஸ்எஸ் கிரில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப் ஒர்க்கும் நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. வீட்டில் விண்டோஸ் எல்லாமே உட்டில் தான் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அது போக மாடிக்கு போகிறக்கு ஒரு ஏரியா கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் கொடுத்துருக்கிற டோர்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி டோர் கொடுத்துருக்காங்க. அது பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம். பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் ஃபுல்லாகவே நீட்டாக கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. டைல் செலெக்ஷன் எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 8ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் பாருங்கள், நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. பால்கனி போகிற ஏரியாவுக்கு ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒரே மாதிரி டோர் தான் கொடுத்துருக்காங்க. பால்கனி சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 8ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. சிம்பிளாக பண்ணியிருந்தாலும் நீட்டாக பண்ணியிருக்காங்க பால்கனி ஒர்க்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற செகண்ட் பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க.
வீட்டில் வுட் ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. வுட் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 8ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பேரிவேர் போடுறதா சொல்லியிருக்காங்க. ஒயர்ஸ் ஃபினோலெக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. எலக்ட்ரிக்கல் ஐட்டம் எல்லாமே ஜிஎம் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. பில்டிங் மெட்டீரியல் எல்லாமே நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தான் இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. பால்கனி இதுக்கும் அட்டாச் பால்கனி கொடுத்துருக்காங்க. பால்கனி சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 8ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல வியூ பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இங்கிருந்து பால்கனி வியூ சூப்பராக கொடுத்துருக்காங்க. மாடிக்கு போகிற ஏரியாலையும் ஒரு டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 65 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு விற்க எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.